தலையை வணங்கி, ஆமா ஐயா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்க. உண்மையா தெரிஞ்சுக்கணும்னா ஸ்டாலின் அவர்கள் இது போன்ற சும்மா பொய்யான ரோட் ஷோ போயிட்டு அங்க திமுக காரங்களை வழியில நிக்க வச்சுக்கிட்டு திமுகவை சார்ந்த பெண்கள் எல்லாம் அங்க ட்ரைனிங் கோச்சிங் கொடுத்து கேள்வி பதிலாம் சொல்லி கொடுத்து இதெல்லாம் சொல்ல வேண்டாம். நேரா நீங்க தனித்தனியா போங்க, யாருக்கும் தெரியாம போங்க, எல்லாம் மாறு வேடத்துல போங்க. நினைச்சு பாருங்க, முதலமைச்சர் ஸ்டாலின் மாறு வேடத்துல எப்படி இருப்பார்? அங்க போய் தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு நான் கூட சொல்லுவாங்க, இன்னும் இருக்கிற 8 மாதத்துலாவது ஏதோ கொஞ்சம் புண்ணியம் பண்ணிட்டு போங்க. ஏன்னா 4 ஆண்டு காலம் நீங்க பாவத்தை தான் செஞ்சிருக்கீங்க. அதுவும் சாதாரண பாவம் கிடையாது, பெரிய பெரிய பாவம் செஞ்சிருக்கீங்க. இல்லைன்னா அந்த கடலூர் மாவட்டத்தில் 80 வயசு பாட்டி கேட்டா, ஸ்டாலினை கேட்டா பெண்கள் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. 80 வயசு பாட்டியை கூட விட்டு வைக்கல, மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. ரோடு. அதனால இதெல்லாம் இன்னும் வருது, நிறைய வரும். விட போறதில்லை, விட போறதில்லை, திமுகவை விட போறதில்லை. எல்லாம் ஒரு பார்த்துடலாம், ரெண்டுல ஒண்ணு பார்த்துடலாம். அது எப்போ என்ன எப்படி எல்லாம் போக போக தெரியும், போக போக தெரியும். அதனால இது எல்லாம் ரெண்டுல ஒண்ணு பார்த்துடலாம். இந்த பொதுக்குழுவை மிக சிறப்பாக நடத்தி என்ன ஏம்பா முத்து, அடுத்த முறையில் அவ்வளோ அந்த ரோடு இதெல்லாம் ரோட் ஷோலாம் வேணாம், டக்குன்னு சீக்கிரமா என்னை கூட்டிட்டு வந்து 1.5 மணி நேரம், 1.5 மணி நேரம் மக்களுக்கெல்லாம் இடைஞ்செல்லாம் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் வேண்டாம், நம்ம நேரம் வந்துடுறோம். இல்லை அடுத்தது நான் என்ன பண்ணணும்னா, நானும் ஒரு மாறு வேடத்துல டக்குன்னு ஏதோ ஒரு சைடில் அப்படியே பைக்கில் வந்துட்டு நான் உள்ள வந்துடுறேன். நான் இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கட்டும், மக்கள் இப்ப ரோட்ல போறாங்கல்ல எல்லாம். அதனால மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியா எல்லாமே அது பார்த்தேன் நான், எல்லாம் எனக்கும் அவங்கள பார்க்கறது மகிழ்ச்சி தான் எல்லாம் இருக்கு. அதனால தயார் நிலையில இருங்க. மிகப்பெரிய ஒரு